Taste Daily. Taste the Daily.
நம்ம யாருங்கிறத இந்த உலகத்துக்கு நம்ம காட்டணும்.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
உனக்கு தெரியும் அந்த 5 கொலை பெருமாள் சார் பண்ணதே நான் தான்.
இப்போ அவரு பண்ண மாதிரி நானும் பண்ணி காட்டட்டுமா? சார் சார் உனக்கு தைரியம் இருந்தா என்ன சுற்றாது, என்ன சுடுறா பெருமாள் சத்தியமா அந்த 5 கொலையும்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்குது சார். சார்.
நீங்க உங்க வீடியோவை எத்தனை டேக்ல எடுப்பீங்க சார்?
சிங்கிள் டேக் தான்மா. நீங்கள் எத்தனை டேக் படுப்பீங்க?
10 டேக்ஸ் ஒரு 15 டேக்ஸ் பண்ணுவேன் நான்.
10 டேக்கு 15 டேக்லாம் எடுக்கிறாங்களே, என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
ஒவ்வொருத்தவங்களுக்குன்னு இறைவன் கொடுக்குற ஒரு வரங்கள். அந்த சீன்ஸை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணுங்கம்மா.
இப்போ உங்களை என்னெல்லாம் சொல்றாங்க?
நீங்க தான் அடுத்த சிவகார்த்திகேயன், நீங்க தான் வந்து அடுத்த தளபதி.
குட்டி நடிகர் திலகம் தான் இப்போ பேர் வச்சுருந்தாங்க. திரை உலகமே மிரண்டு போய் தான் பார்க்குது. நயன்தாரா மேடம் எடுத்து என்னோட வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்களா டெய்லியும்.
தம்பியோட டான்ஸ் வந்து எப்படின்னா, இப்போ ஒரு படத்துல ஒரு சாங்கை பார்க்குறான்னா அதே மாதிரி ஆடுவான்.
இப்போ இவர் சூப்பராக டான்ஸ் ஆடுற அப்படி. அப்போ திவாகரா இவர் ரொம்ப நல்லா நடிக்கிறாரு. இப்போ நான் நடிக்கிறேன் இல்லை, அவருக்கு ஈக்குவலாக என்னால் டான்ஸ் ஆட முடியாது.
லைவ் ரியாக்ஷன் பண்ண போறான். லவ், கோவம், இப்போ வந்து அழுகை ஸ்டார்ட் பண்ணலாமா? கருணை என்ன என்ன பண்ணீங்க இப்ப?
ஒன்றும் இல்லைம்மா.
தடவி கொடுத்தீங்களா? அடுத்த ஃபியூச்சர் தமிழ்நாடு சினிமா எங்க போக போகுதுன்னே தெரியல.
நான் கல்யாணத்துக்கு போகாதது காரணமே இந்த பிஸ்கெட் தான்.
விஜய் வந்து ஒரு படத்தில் பேசுகிற டைலாக்கு, சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமாக பேசுவேன், சாக்கடை முன்னாடி இல்லை பயாம இல்லை. என்ன வாத்தி எத்தனை விக்கெட் அவுட்டு? இன்னைக்கு செத்தவன் நாளைக்கு சாவான், நாளைக்கு செத்தவன் நாளைக்கு சாவான், அப்புறம் சாவான், அப்புறம் சாவான், அப்புறம் செத்துக்கிட்டே இருப்பாங்க.
வெயிட் பண்றா தான், நான் நேர்ல வரேன்டா.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் அஜித். ஸோ இன்னைக்கு என் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் மட்டும் இல்லை, இப்போ யூடியூபையும் கலக்கிட்டு இருக்க ஒருத்தர், அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்ஸ்டாகிராமில் வளர்ந்து வரக்கூடிய ஒருத்தர். ஸோ ரெண்டு நடிப்பு ஜாம்பவான்கள்னே நம்ம சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் தமிழ் சினிமாவோட வருங்காலம் இவர்கள் தான் அப்படின்ற மாதிரியான நிறைய டாக்ஸ் வந்து நிறைய இடத்துல போயிட்டு இருக்கு. அவங்களும் நிறைய இடத்துல சொல்லிட்டே இருக்காங்க. So future of Tamil cinema அப்படின்ற ரெண்டு நபர்கள் தான் என் கூட இருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஆக்டர் அண்ட் dr diwakar, அதுக்கப்புறம் actor niranjan. ஓகேவா ப்ரோ? கரெக்ட் தானே? Actor Niranjan, super. So ரெண்டு பேருக்கும் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குமா?
அண்ணா ரொம்ப நாளாச்சு பார்த்துட்டு. லாஸ்ட்டாக ஃபஸ்ட்டு இன்டர்வியூ உங்களை எடுத்தோம். இப்போ செம்ம பூம் ஆயிட்டீங்க, பயங்கரமாக போயிட்டு இருக்கீங்க.
ஆமாம்மா.
சோசியல் மீடியா எல்லா பக்கமும் உங்களோட ஃபோட்டோலேருந்து வீடியோலேருந்து ட்ரோல் பண்ணுறதுனா கூட, ஒரு மீமில் போடுறதுனா கூட உங்களோட வீடியோஸ் தான் வந்துட்டு இருக்கு. அடுத்து வடிவேலுக்கு அப்புறம் வந்துட்டு உங்களோட வீடியோஸ் அதிகமாக வந்துட்டு இருக்கு. எப்படி இருக்குண்ணா இந்த ஒரு டைம், இந்த ஒரு ஃபீல்டு இப்போ?
நல்லா இருக்குமா. நல்ல ஒரு பப்ளிசிட்டி, அதுவும் நேச்சரான பப்ளிசிட்டி, டேலண்ட்டுக்கு கிடைச்ச ஒரு பப்ளிசிட்டி, நல்லா இருக்குமா.
ஒரு வெற்றி. சூப்பர் சூப்பர்ண்ணே. ஸோ அண்ணா, உங்க வாயால உங்களோட பேரை இப்போ நீங்க எப்படி சொல்றீங்க அப்படிங்கிறத சொல்லி காட்டுங்கண்ணே.
என் பேரை எப்படி சொல்லுவேன்? எப்படி இன்ட்ரடக்ஷன் கொடுக்கப்புறம் டாக்டர் திவாகர் பிபிடி,
இப்போ அது எப்படி மாறி இருக்கு?
குட்டி நடிகர் திலகம் அப்படின்ற ஒரு பேர் கழுதுறேன்.
குட்டி நடிகர் திலகம். ஸோ பிரதர் நிரஞ்சன் சொல்லுங்க, நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க.
என்னை பற்றி சொல்லணும்னா நான் சினிமாவில் ஹீரோ ஆக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இங்கே சாரை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே
ஸோ இன்றைக்கி சார் கூட சேர்ந்து நான் இன்டர்வியூ பண்ண போகிறேன்றதை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஓகே.
ஸோ
ஸோ இது வரைக்கும் எவ்வளோ படங்கள் பண்ணியிருக்கீங்க நீங்க?
நான் இது வரைக்கும் வந்து சினிமாவில் 3 இயர்ஸாக 3 வருஷமாக இருக்கேன். ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக ஒரு 10 படம் பண்ணியிருக்கேன். அண்ட் இப்போ கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக 3 படம் நடித்து முடிச்சிருக்கேன்.
Okay, super. ஆனால் இப்போ என்னன்னா, இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணீங்கனாலே உங்களோட வீடியோஸ் வந்து அவ்வளோ வீடியோஸ் இருக்கு. உங்க சேனலை தாண்டி நிறைய சேனல் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க உங்களோட வீடியோஸை. ஸோ அதே மாதிரி தம்பி இப்போ தான் வந்து வளர்ந்து வந்துட்டு இருக்காப்ல. அவரோட வீடியோஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பூம் ஆகி வந்துட்டு இருக்கு. நம்ம ஆரம்ப கட்டத்தில் ஒரு ஸ்டேஜ் இருந்தோம்னா அந்த ஸ்டேஜ் இப்போ தான் தம்பி வந்து தொட்டிருக்காப்ல. ஸோ இந்த வீடியோ எப்படி இருக்க போகுதுன்னா, ஒரு நடிப்பு வார், அதாவது இந்த ஆக்டிங் வார்னு சொல்லுவாங்களே, ரெண்டு ஆக்டர்ஸ், இதுக்கடுத்து ஃபியூச்சரில் வரப்போகிற ரெண்டு ஆக்டர்ஸோட acting war மாதிரி தான் இந்த வீடியோ ஃபுல்லாக இருக்க போகுது. தம்பிகிட்ட வந்து என்னன்னா, தம்பி வந்துட்டு கொஞ்சம் சை டைப்பாக இருக்காப்புல. இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டீங்க, ஏன்னா நீங்கள் நிறைய இன்டர்வியூஸ் பார்த்துட்டு நிறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஃபீல்டுக்குள்ளே எப்படி இருக்கணுன்றதை நீங்கள் அவருக்கு என்ன சொல்லுவீங்க இப்போ?
ஒன்றும் இல்லைப்பா, கூச்சத்தை விட்டால் தான் நம்ம ஜெயிக்க முடியும். கூச்ச அடுத்தவங்களை பற்றி நம்ம என்றைக்குமே நினைக்கக்கூடாது. பட் நம்ம பண்ணுறது வந்து கரெக்டாக இருக்கணும், திறமையாக இருக்கணும். யார் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ திவாகரா இவர் ரொம்ப நல்லா நடிக்கிறாரு, இவர் சூப்பரு அப்படின்னு சொல்கிறவங்க ரொம்ப கம்மியாக இருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ டிமோட்டிவேட் பண்ணுறதுக்கு தான் நிறைய இருப்பாங்க. ஸோ நம்ம அவங்கள பற்றி கவலைப்படக்கூடாதுப்பா. நம்மளோட இலக்கை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். அதுதான் நம்மளோட சக்ஸஸ்க்கு நம்மளோட மக்கள் கொடுத்த பட்டமா.
ம்
ஸோ அதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ தனி திரை உலகமே மிரண்டு போய் தான் பார்க்குது.
ம்
ஈவன் வந்து ஓப்பனாக சொன்னப்போ என்கிட்ட ஒரு முக்கியமான செலிப்ரிட்டி சொன்னாங்க, நயன்தாரா மேடமோட ஹஸ்பண்டே எடுத்து என்னோட வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு இருக்காங்களா டெய்லியும்.
ம்
ஸோ இது எவ்வளோ பெரிய விஷயம். விக்னேஷ் சாரே எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்களா. யாரா அவன் குட்டி நடிகர் திலகம்ன்றாங்களே. எனக்கு படம் பூஜை நடந்துச்சுமா, பூஜை நடந்துச்சப்ப மீசை ராஜேந்திரன் சார் வாங்க சிவாஜி வாங்க. மக்கள்கிட்ட இருந்து இந்த ஒரு பேரை எடுத்தது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா.
Okay okay, super. So Niranjan, உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் இந்த இன்ஸ்டாகிராமில் வந்ததுக்கப்புறம், இந்த வீடியோஸ்லாம் போனதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன மாதிரியான பேர்கள்லாம் வந்திருக்கு? இப்போ இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, நீங்கள் பார்க்கறதுக்கு தனுஷ் மாதிரி இதெல்லாம் பண்ணுறீங்க, இல்லை இந்த ஒரு சீனில் விஜய் மாதிரி பண்ணுறீங்கலாம் சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி என்னெல்லாம் வந்துச்சு உங்களுக்கு?
ஆக்சுவலாக இந்த சினிமா ஃபீல்டில் நீங்கள் சொன்னது கரெக்ட் தான். நம்ம இந்த ஃபீல்டில் நம்ம வந்துட்டோம்னா நம்ம வந்து நம்மளுக்கு நிறைய தப்பான விமர்சனங்களும் வரும், நிறைய பாராட்டவும் செய்வாங்க.
ம்
ஸோ மக்கள் வந்து அவங்க எப்படின்னா வந்து நம்ம மக்களை வந்து நம்ம புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நம்ம கொடுக்கணும். ஸோ இப்போ வந்து இப்போ ஒரு ஒரு நடிகர்களுக்கு ஒரு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இப்போ நம்மளுடைய பாடி லாங்குவேஜை வந்து நம்ம இப்போ வந்து நம்ம மற்றவங்கள மாதிரி நம்ம பண்ணுறதை தாண்டி நம்ம வந்து நம்மளுடைய பாடி லாங்குவேஜ் வந்து நம்ம யாருங்கிறத இந்த உலகத்துக்கு நம்ம காட்டணும்.
ம் ம்
ஸோ நீங்கள் நிறைய வீடியோஸ் பண்ணியிருப்பீங்களே, அதில் இந்த வீடியோ பார்க்கும்போது நீங்க வந்து இந்த நடிகர் மாதிரி இருக்கீங்க அப்படின்னு யாராவது சொல்லியிருக்காங்களா உங்ககிட்ட?
நிறைய கமெண்ட்ஸ் வந்திருக்கு. நீங்கள் வந்து நீங்கள் தான் வந்து அடுத்த தளபதி, நீங்கள் தான் அடுத்த சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொன்னோம்.
என்ன மாதிரிலாம் வந்திருக்கு?
அதெல்லாம் எனக்கு கேட்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது. அப்புறம் ரீசெண்டாக இப்போ நான் ஒரு மூவி கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக பண்ணேன். அந்த மூவியோட ஃபர்ஸ்ட் லுக் நான் வந்து ஷேர் பண்ணேன். அதை பார்த்துட்டு ஒருத்தர் என்ன கமெண்ட் பண்ணாருன்னா, மார்க் my words, இன்னும் 10 வருஷத்தில் இவர் சிவகார்த்திகேயன் மாதிரி ஒரு பெரிய ஆக்டராக வளர்ந்து நிற்பார் அப்படின்னு ஒரு கமெண்ட் வந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஒரு பக்கம் அடுத்த நடிகர் திலகம், ஒரு பக்கம் அடுத்த தளபதி, இவங்க ரெண்டு பேரையும் வச்சு பேசுறதுல எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இப்போ என்னன்னா லைவ் ரியாக்ஷன் பண்ண போறோம். எல்லா சீனையுமே வந்துட்டு லைவா எப்படி நீங்க ரியாக்ட் பண்ணுவீங்க, கோபமா இருக்கட்டும், அன்பா இருக்கட்டும், பாசமா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்க எப்படி லைவா ரியாக்ஷன் பண்ண போறீங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேவா? ஸோ ஸ்டார்டிங் வந்து லவ்ல இருந்தே ஆரம்பிக்கலாம். லவ். ஓகே, இப்போ அண்ணன் கொடுப்பாரு பாரு. சூப்பர்ண்ணே. அடுத்து கோவம். இது ரெண்டு பேரும் சேர்ந்தே ஃபேஸ் பண்ணுங்க அப்படியே. கோவம். இன்னும் இப்படி கொடுத்துட்டு இருக்கா. இப்போ வந்து அழுகை ஸ்டார்ட் பண்ணலாம். சூப்பர். இப்போ என்னன்னா கருணை. என்ன இப்போ வந்துட்டு யாராவது ரோட்ல இருக்காங்க, அதில் பார்த்து ஒரு கருணையான ஒரு ஃபீலிங் வரும்ல, அந்த மாதிரி கருணை. என்ன பண்ணீங்க இப்ப?
ஒன்றும் இல்லைம்மா சார்.
தடவி கொடுத்தீங்களா? நான் கூட என்னடா திடீர்னு ஒட்டியே தேய்க்கிறாருன்னு பார்த்துட்டு இருந்தேன். சரி ஓகே. இப்போ வந்துட்டு என்னன்னா ஒரு எரிச்சல், ரௌதிரம். இந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ல வந்துட்டு ஹீரோக்கு இந்த கண்ணெல்லாம் சிவக்கும்ல, அந்த கிளைமேக்ஸ் ரௌதிரம், அந்த மாதிரி ஒரு ரௌதிரம். ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ஒரு சின்ன செக்மெண்ட் ஒன்று வச்சுக்கலாண்ணே. நீங்க உங்களோட சேனல்ல நான் பார்த்துருக்கேன், நம்ம ஆரம்பத்துல இருந்து நான் உங்களை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்க ஜீரோ ஃபாலோவர்ஸ்ல இருந்து நான் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஸோ தம்பி அதே மாதிரி தான் நான் ஸ்டார்டிங்ல இருந்தே எல்லாமே பார்த்துட்டு வருது. ஸோ உங்களோட இன்ஸ்டாகிராம் ரீல்லையே உங்களோட ஃபேவரட் ரீல்லாம் என்னதுன்னு, நீங்க பண்ணதுலேயே ரொம்ப ஃபேவரட்டான ரீல் அப்படின்னா என்ன?
நிறைய பண்ணேம்மா. அன்னியன் பண்ணேன்.
ம்
அதுக்கப்புறம் அந்த ரொமான்டிக் சாங்ஸு, 3 ஃபிலிமு தான் ரசித்து ரசித்து பண்ணது.
ம் ம் கண்டிப்பா.
ஆமாம்மா. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் எல்லாமே ஏதாவது ஒரு ரூபத்தில் மில்லியன் வியூஸ் போயிருதுமா இப்போ.
எனக்கு ஏதாவது ஒரு டயலாக் நீங்க பேசுனது, நம்ம உங்களோட ஆக்டிங் செக்ஷன் நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ஓகே.
நான் நிறைய செக்ஷன் உங்களோட ஆக்டிங் செக்ஷன் எனக்காக நீங்க லைவ்லேயே பண்ணி காமிச்சிருக்கீங்க. ஆஃப் கேமரா நான் தனியா மீட் பண்ணும்போது எனக்கு பண்ணி காமிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். டயலாக் பண்ணியிருக்கேம்மா நீங்கள் கேட்ட மாதிரி. அது விஜய் இருக்கார் இல்லையா, விஜய் வந்து ஒரு படத்தில் பேசுகிற டைலாக்கு அதை பேசி காட்டுங்களா?
பேசிக்காங்க.
அது வந்து பார்த்தீங்கன்னா, சாமி முன்னாடி மட்டும்தான் சாந்தமாக பேசுவேன், சாக்கடை முன்னாடி இல்லை பேம இல்லை. இந்த டைலாக்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, மிரண்டு டக்குன்னு சாமி இந்த மாதிரி கத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
அதில் கொஞ்சம் அவர் அப்படி பண்ணுவார் இல்லையா அந்த டைலாக்.
எனக்கு இந்த அன்னியன் டைலாக் நீங்க பண்ணுவீங்களா? அந்த அந்த கேரக்டரிஸ்டிக் மாத்தி மாத்தி பண்ணுவீங்களா? ஃபர்ஸ்ட் அம்பியா இருப்பீங்க, அடுத்து அன்னியனா இருப்பீங்க, அது எப்படி பண்ணுவீங்க அந்த இதுல?
அது நேச்சராக பண்ணுறோம். உனக்கு தெரியும் அந்த 5 கொலை பெருமாள் சார் பண்ணதே நான் தான்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
ம்
ஆக்சுவலா இதுதான் நான் சொன்னேன், இந்த லைவ் ஆர்டிஸ்ட் இருக்காங்கல்ல, ஸோ இந்த மாதிரி லைவ்ல பண்ணக்கூடிய ஆர்டிஸ்ட்டுக்கு தான் இப்போ வந்து வேல்யூ அதிகம். ஏன்னா இந்த மாதிரி பண்றதுக்கு டக்குன்னு நம்ம எதுவுமே சொல்லவே இல்லை. அண்ணா இந்த சீன் தான் சொன்னேன், அவர் டைலாக் எவ்வளோ எல்லாம் மனப்பாடம் இருக்கார்ல. ஸோ இந்த மாதிரி நீங்க என்ன இதெல்லாம் ட்ரை பண்ணிருக்கீங்க நீங்க அதிகமா?
நான் இப்போ அவர் பண்ண மாதிரி நானும் வந்து உங்களுக்கு ஒரு டைலாக் பண்ணி காட்டட்டுமா?
ஆ ஆ
நான் திருப்பாச்சி மூவியில் விஜய் சார் சொன்ன டைலாக் நான் பண்ணி காட்டுறேன்.
ஓகே, நீங்களும் விஜயில இருந்தே ஆரம்பிக்கிறீங்க. Okay, super
நீ ஆளை வெட்ட தாண்டா அருவா தூக்குவ, நான் மாங்காய் வெட்டுறதுக்கும் மரத்தை வெட்டுறதுக்கும் தேங்காய் வெட்டுறதுக்கும் தென்னை வெட்டுறதுக்கும் விறகு வெட்டுறதுக்கும் வெங்காயம் வெட்டுறதுக்கும் இளநீ வெட்டுறதுக்கும் நொங்கு வெட்டுறதுக்கும் வாழை வெட்டுறதுக்கும் பாலை வெட்டுறதுக்கும் ஆடு வெட்டுறதுக்கும் கோழி வெட்டுறதுக்கும் அருவா தூக்கின கைடா. நான் வெறும் கையோட அலைஞ்சதை விட அருவாளும் கையுமா அலைஞ்சது தாண்டா அதிகம். உனக்கு அருவா தூக்க தான் தெரியும், எனக்கு செய்யவே தெரியும்.
super super bro, super super. So இந்த ரொமான்டிக் டைலாக் இல்லை அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிருக்கீங்களா? லவ் டைலாக்கோ இல்லை அழுகிற மாதிரி இப்போ அந்த வேரியேஷன் காட்டினார்ல இப்போ, அந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிருக்கீங்களா?
ஆ ஆ ஆ கண்டிப்பாக இப்போ நான் பண்ணி காட்டுமா?
ம்
சார் சார் உனக்கு தைரியம் இருந்தா என்ன சுற்றாது, என்ன சுடுறா பெருமாள் சத்தியமா அந்த 5 கொலையும் நான் எந்த தப்பு பண்ணல, பண்ணதே நான் தான். என்ன வெளியே போக விடு, அம்பிய வெளியே போக விடுறா.
Super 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 super. Sir அண்ணே எப்படி பண்ணாருண்ணே பார்த்தீங்க?
ம் நல்லா தான் பண்ணார், நல்லா பண்ணார்.
என்ன ஒரு விஷயங்கள் வந்து?
அவர் சொன்ன மாதிரிமா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கும். அவர் அவரோட பாடி லாங்குவேஜில் பண்ணார், நான் ஏன் இதில் பண்ணேன்.
ம் ம் ம்
விக்ரம் சார் அவர் அவரோட ஸ்டைலில் பண்ணார்.
ம் ம். ஸோ இப்போ நீங்கள் இப்போ ரெண்டு பேரும் ஆக்டிங்கும் பார்த்துக்கிட்டீங்களே, இந்த ஒரு சில விஷயங்கள் வந்து அவர் என்ன இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
அவர் பண்ணதை பார்த்ததுக்கு நான் அவர் என்னோட பல மடங்கு அதிகமாக பண்ணியிருந்தாரு. ஸோ அவர் தான் எனக்கு. ஏன்னா
சார் நீங்கள் சொல்லுங்கண்ணே, இந்த ஒரு சில விஷயங்கள் நீங்கள் மாற்றிக்கணும்ப்பா.
நல்லா தான் பண்ணாருமா. அவர் பாடி லாங்குவேஜில் அவர் சொன்னதான் கரெக்டு.
ம்
இப்போ டேரக்டர்ஸே என்ன பண்ணுவாங்கன்னா, இவருக்கு இப்படி இருக்கு, விஜய் சேதுபதி அண்ணாவா அவருக்குன்னு சொல்லிட்டு சில ஸ்டெப்ஸ் இருக்கும். விஜய் மாதிரி ரொம்ப உடம்பு வளைச்சு ஆட முடியாது, அவங்களுக்கு ஏற்றாப்புல பண்ணுவாங்க.
ம் கண்டிப்பா.
ஓகேங்களா? அதே மாதிரி தான் ரஜினி சார் இருக்கும், அவருக்கு ரொம்ப டான்ஸ் ஸ்டெப்பு வராது. அது மாற்ற அவரோட பாடி லாங்குவேஜில் அவர் நல்லா பண்ணுறாருமா. அதை வந்து யாருக்குமே கமெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு இது கிடையாது, நல்லா இருக்குது.
ஓகே அண்ணா, அதே மாதிரிண்ணே நம்ம லாஸ்ட் டைம் பேசும்போது உங்களோட கேர்ள் ஃபாலோவர்ஸை பற்றி பேசியிருந்தோம். ஆனால் அப்போ அது வந்து ஒரு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்துச்சு, ஒரு 20,000 சப்ஸ்கிரைபர்ஸ்ல இருந்துச்சு, ஃபாலோவர்ஸ்ல இருந்துச்சு. இப்போ வந்து ஒரு 98,000 கிட்ட நீங்கள் தொட்டுட்டீங்க. ஸோ உங்களோட அந்த ஃபீமேல் ஃபாலோவர்ஸ், ஸோ ரெண்டு பேருமே தான் ஃபீமேல் ஃபாலோவர்ஸாக இருக்கட்டும், அந்த ஃபீமேல் கமெண்ட்ஸாக இருக்கட்டும், ஃபீமேல் மெசேஜாக இருக்கட்டும், ப்ரொப்போசல் அந்த மாதிரிலாம் என்ன வந்துட்டு இருக்கு?
உண்மையை சொன்னாமா ஃபீமேல்ஸ் தான் அதிகமாக என்கரேஜ் பண்ணுறாங்க எனக்கு. நானும் பார்த்துட்டேன், ஏகப்பட்ட ஃபேன்ஸு ட்ரெயினில் நிற்கிறப்ப நம்ம நின்னா அதை ஃபோட்டோ எடுத்துறாங்க, வீடியோ எடுத்துறாங்க.
ஒரு ட்ரெயினில் என்ன
நடந்தா ஆமாம் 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 எடுத்து அதை எனக்கு அமுச்சு வேறு வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக திண்டுக்கல் ஸ்டாப்பில் நான் பார்த்தேன், ஒரு பொண்ணு வெளியிலேருந்து எடுக்கிறாங்க, கரெக்டாக நான் இப்போ கண்டுபிடிச்சிட்டேன், வீடியோ தான் எடுக்கிறாங்க, எடுத்து அமுச்சு விட்ருந்தாங்கப்பா. அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு எல்லா பப்ளிக்குமே. இப்போ நான் வந்து திருப்பதி போயிருந்தேன், திருப்பதியிலேயே ஆந்திரா பொண்ணுங்களே ஐடென்டிஃபை பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நானும் அப்பாவும் தான் போயிருந்தோம். அப்பா கூட என்னடா இது, இவங்கெல்லாம் தமிழ்நாட்டுக்காரங்க தானே, இவங்க ஐடென்டிஃபை பண்ணுறதுல உனக்கு என்ன பெரிய இதுன்னு கேட்டிருந்தாங்க. பட் கேரளா ஆந்திரா ஃபுல்லாகவுமே நல்லா ரீச்மா.
ம்
பெண்கள் ஃபாலோவர்ஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு.
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு ப்ரொபோசல் ஏதாவது வருதானே கமெண்ட்ஸ்ல மெசேஜ் பண்றது?
ஃபுல் and full ஜாஸ்தி ஆயிடுச்சு. முன்னாடியை விட இப்போ அதிகமாக ஃபோன் கால்ஸ் வருதுப்பா. அதாவது திறமையை ரசிக்கிறாங்கம்மா. அதாவது இண்டிவிஜுவல் கேரக்டரையும் லைக் பண்ணுறாங்கம்மா. நம்ம இண்டிவிஜுவலாக வந்து ரொம்ப டீசெண்டாக இருக்கோம் இல்லையா? நம்ம வந்து பெய்டு ப்ரொமோஷன்லாம் யாரையும் பண்ணல. நிறைய பேருக்கு ரோல் மாடலாகவும் இருக்கோம்மா. எப்படி ஹானஸ்ட்டாக இருக்கிறோம். ஸோ அவங்க கேரக்டர்லாம் லைக் பண்ணுறாங்கம்மா. பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு பொறுப்பான ஒரு நபர், இவரோட வேலையில் பொறுப்பாக இருக்கார், அதே சமயத்தில் நல்லா நடிக்கிறாரு, அதே சமயத்தில் ஹானஸ்ட்டாகவும் இருக்கார்
அண்ணா நீங்க சிங்கிள் வேற தெரிஞ்சிருக்குமே, அது என்னென்ன ஆச்சு?
<laughs> அப்படின்னு இல்லாமா திறமையை பார்த்து ரசிக்கிறாங்க பெண்கள்.
ப்ரொபோசல் ஏதாவது வந்துச்சானே மெசேஜ்ல இல்ல கமெண்ட்ஸ்ல இவரோட ஆளு?
ஏன் நிறைய பேர் அப்படி கூட அனுப்புகிறாங்கம்மா. ஐயோ இதை நான் எனக்கு மேரேஜுக்கு முன்னாடி உங்களை பார்த்துருந்தா உங்களை தான் மேரேஜ் பண்ணியிருப்பேன்.
அந்த மாதிரிலாம்
அது யாருக்கும் சொல்கிறதானம்மா. அதாவது ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னா, ஆமாம் ஆமாம் ஆமாம், அது சொல்கிறாங்கன்னா அது என்னென்னா இண்டிவிஜுவல் கேரக்டரை லைக் பண்ணுறாங்கம்மா.
அது எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல.
இவர் ஹானஸ்ட்டாக இருக்கார்,
ஓ, அந்த மாதிரிலாம் வருதானே? நான் கல்யாணத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்துருந்தா உங்களை கல்யாணம் பண்ணி மாதிரிலாம் வருதானே?
<laughs> அது மாதிரி நிறைய பேர் பண்ணுறாங்கம்மா.
பார்த்துனே அவங்க ஹஸ்பண்ட் கையில மாட்டிடாம சுத்துங்கண்ணே.
சி யதார்த்தமாக தானம்மா சொல்கிறாங்க, தப்பாக சொல்லலைல.
ஸோ நிரஞ்சன், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு அந்த ஃபீமேல் ஃபேன்ஸ் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கும்?
எனக்கு நான் உண்மையை சொல்லிடுறேன். எனக்கு வந்து மெயில் ஃபாலோவர்ஸ் தான் எனக்கு அதிகமாக இருக்காங்க. ஸோ ஃபீமேல்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அண்ட் அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய நல்ல நல்ல கமெண்ட்ஸ் வருது. இப்போ கமெண்ட்ஸ்லேயே அந்த ஆர்ட் சிம்பிள்லாம் போட்டு அந்த மாதிரிலாம் கூட நிறைய கமெண்ட்ஸ் வருது. ஸோ அதை வந்து இப்போ கமெண்ட்ஸ்னால் என்ன, இப்போ நிறைய பேர் ட்ரோல் பண்ணுறாங்க. அதை தாண்டி இப்போ இந்த மாதிரி ஃபீமேல்ஸ் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தோஷம். ஓ,
ஸோ அடுத்து இப்போ ஒரு சின்ன செக்மெண்ட் போக போறோம். என்னென்ன செக்மெண்ட்னா ஒரு ரேபிட் ஃபயர் மாதிரி ஒரு சின்ன செக்மெண்ட் தான் இது.
ம்
ரேபிட் ஃபயர் செக்மெண்ட் மாதிரி. எப்படின்னா நான் ஒரு கேள்வி கேட்பேன், ஆனால் டக்கு டக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிடணும், யோசிக்கலாம் கூடாது.
ம் ம்
நான் கேள்வி கேட்கறதுக்கு ரெண்டு பேரும் வரிசையா ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க, அடுத்து நீங்க சொல்லுங்க.
ம்
ஸோ அந்த மாதிரி கேட்குற கேள்விகள்லாம் டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணிட்டே இருக்கணும், ஓகேவா?
ம்
ஸோ எந்த டேரக்டர் கூட ஒர்க் பண்ணணும்னு ஆசையா இருக்கு உங்களுக்கு?
சங்கர்,
வெற்றிமாறன் சார்,
ஓகே. எந்த ஹீரோயின் கூட பேரா நடிக்கணும்னு ஆசையா இருக்கு?
ஸ்ருதிஹாசன்,
ஸ்ருதிஹாசன்.
Rashmika Mandanna,
Rashmika Mandanna. Okay, super. எந்த ஹீரோ உங்களுக்கு வில்லனா நடிக்கணும்னு ஆசையா இருக்கு? இந்த ஹீரோ எனக்கு வில்லனா நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி.
விஜய் சேதுபதி அண்ணா, ம்
விஜய் சேதுபதி.
Rajini sir,
Rajini sir வில்லனா நடிக்கணும். Okay, super. இந்த ஹீரோ கூட சேர்ந்து நடிக்கணும்னு ஆசையா இருக்கு?
தனுஷ் அண்ணா,
Dhanush. Okay.
Sivakarthikeyan sir.
Sivakarthikeyan sir. Okay, இப்போ எல்லாருக்கும் ஒரு பட்டம் இருக்கும்ல, ultimate star, super star, little super ஸ்டார்னு சொல்லி. இந்த மாதிரி எனக்கு இந்த ஒரு பட்டம் கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க? இப்போ நடிகர் திலகம் தான் வேணும் உங்களுக்கு.
நடிகர் திலகம்.
ஓகே, உங்களுக்கு
எனக்கு வந்து என் பேர் இப்போ இப்போ வந்து இப்போ விஜய் சேதுபதி சார்னா மக்கள் செல்வன் வருது. ஸோ அந்த மாதிரி என் பேருக்கு ஸ்டாருன்னு வச்சு அதுக்கு பக்கத்தில் எனக்கு என்ன இப்போ மக்கள் ஸ்டார், ஹீரோ ஸ்டார், அப்புறம் பீப்புள் ஸ்டார், அந்த மாதிரி இருந்தால் எனக்கு.
அந்த மாதிரி ஒரு ஆசை. ஓகே, ஸோ டைரக்ஷன் பண்ணணும்னா யாரை வச்சு டைரக்ஷன் பண்ணுவீங்க? எனக்கு வந்து இப்போ திடீர்னு ஒரு ஆசை வருது டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னா யாரை வச்சு டைரக்ஷன் பண்ணுவீங்க?
எந்த ஹீரோ வச்சு டைரக்ஷன் பண்ணலான்னு? தனுஷ் அண்ணா.
தனுஷ் தான். அது தனுஷ் தான். ஓகே, உங்களுக்கு?
விஜய் சேதுபதி சார்.
விஜய் சேதுபதி சார் வச்சு பண்ணுவீங்க. ஓகே, எனக்கு இந்த மாதிரி கதைகள் நடிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதாவது நம்ம எல்லாருக்குமே ஒரு ஜேனர் இருக்கும். நான் இந்த ஜேனரில் ரொம்ப ஸ்ட்ராங் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கதையில் நடிக்கணும்னு ஆசைனா என்ன கதை, என்ன மாதிரியான ஸ்டோரியில் பண்ணுவீங்க?
இப்போ இவர் விஜய் சேதுபதி சார் வந்து இந்த படம் பண்ணியிருந்தாலும், அதாவது கருவா கருவா பைலன்னு ஒரு சாங் வரும்ல, என்ன படம்?
ஆமா, இந்த கருப்பன்,
கருப்பன்.
கருப்பன்.
கருப்பன் மாதிரி ஒரு ஆக்ஷன் பிளாக்டு ஒரு
ம். சொல்லப்போனால் நம்ம பாடியில் ஆமாம்மா நெருக்கி அந்த மாதிரி.
அந்த மாதிரி தான் இருக்கு. நம்ம பாடிக்கு ஏத்தாப்புல அந்த பிராடா இருக்கும், அடிச்சு தூக்கி சாத்துறதுக்கு அதான் கரெக்டா இருக்கும். சூப்பர். உங்களுக்கு
எனக்கு வந்து நான் நடிக்கிற படம் வந்து நேஷ்னல் அவார்டு வாங்கணும். எனக்கு வந்து இப்போ ஒரு நடிகன்னா எந்த கேரக்டர் கொடுத்தாலும் அதை நல்ல விதமாக பண்ணி நான் வந்து என்னுடைய நடிப்பு வந்து ஒரு தேசிய விருது பெறணும்னு ஒரு கதை, நேஷ்னல் அவார்டு வாங்குற ஒரு ஸ்டோரியில் நான் நடிக்கணும்னு எனக்கு ஆசை.
அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி நம்ம நடிச்சா அது நேஷனல் அவார்டுக்கு போகணும்.
ஆ
ஒரு பக்கம் நடிகர் திலகத்தோட ஃபேஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணணும், இன்னொரு பக்கம் சூப்பர் ஸ்டார் பிளேஸ். அடுத்த ஃபியூச்சர் தமிழ்நாடு சினிமா எங்க போக போகுதுன்னே தெரியல, இப்படிலாம் போயிட்டே இருந்துச்சுன்னா. ஓகே, ரொமான்டிக் சீன் பண்ணணுன்ற ஆசை இருக்கா?
கண்டிப்பாம்மா. இப்போ இவ்வளோ பேர் நம்மளை ரசிக்கிறதுக்கு காரணமே நிறைய ரொமான்டிக் சாங்ஸ் ஃபுல்லாக ரீல்ஸ் பண்ணுவேம்மா.
ஸோ அதனால ரொமான்டிக் சீன் வந்து பண்ணணும்னு ஆசை.
ம். எந்த சீன் கொடுத்தா நல்லா பண்ணுவேம்மா. எனக்கு இது இந்த சீன் தான் இல்லை.
ஓகே நிரஞ்சன், நீங்க சொல்லுங்க, ரொமான்டிக் சீன் பண்ணணும்னு ஆசை இருக்கா?
ஆ கண்டிப்பாக ஆசை இருக்கு.
ஓகே, ஸோ அடுத்த கேள்வி என்னன்னா, ஒரு லிப்லாக் சீன் வருது அப்படின்னா ஏத்துப்பீங்களா ஏத்துக்க மாட்டீங்களா?
அதாவதுமா டைரக்டர் நடிப்பு, அது எல்லாமே நடிப்பு.
ம்
கண்டிப்பாக அந்த மாதிரி டைரக்டர் சொல்கிறப்ப நம்ம பண்ணி தான் ஆகணும்.
ம் ம் ஓகே.
சீன்ஸ் அதுதாம்மா நடிப்பு.
ம் அதுவும் ஒரு நடிப்பு.
அதாவது இப்போ நிறைய ஆக்டர்ஸ். ஆமாம் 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 ஆமாம்.
கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணிடுவேன்.
ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கு சுருதிகாசன் கூட நடிக்கணும்னு ஆசை சொன்னீங்க, அதே மாதிரி நீங்கள் ராஷ்மிகா மந்தன் கூட நடிக்கணும்னு சொன்னீங்க. ஒரு ரொமான்டிக் சீன் வருது அப்படின்னா எனக்கு இந்த ஒரு ஹீரோயின் கொடுத்தாங்கன்னா இன்னும் நல்லா பண்ணலாம் அப்படின்னா எந்த ஹீரோயின் சொல்லுவீங்க?
அது எந்த ஹீரோயினாலும் ஓகே தான்மா. அவங்க பார்த்து செலக்ட் பண்ணுறப்ப இவங்க தான் வேணும், அவங்க தான் வேணும்.
இல்லை, உங்களுக்கு நீங்கள் யோசிச்சு பார்த்துருப்பீங்களா, நம்ம நடிக்கும் போதெல்லாம் பார்க்கும்போது இந்த ஒரு ஹீரோயின் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், நீங்கள் ரீல் பண்ணும் போதோ இல்லை இதெல்லாம் பண்ணும்போது
அதாவது ஆக்ட்ரஸாக வர்றவங்க எல்லாருமே திறமையானவங்க தான்மா. இவங்க வந்தால் தான் பண்ணுவேன் அப்படின்னு கிடையாதும்மா எனக்கு.
உங்களுக்கு பொருத்தமான ஆட்கள் நீங்க நினைச்சு வச்சிருக்க ஆட்கள் இப்போ தளபதி.
அந்த மாதிரிலாம் நான் நினச்சது இல்லைம்மா. நம்ம திறமையை காட்டணும், நல்லா நடிக்கணும்னு தான் நினச்சிருக்குமே தவிர இவங்க இருந்தால் தான் நடிப்பேன். ஏன் சுருதிகாசன் அக்கா பேரை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து நல்லா டேலண்டட். அவங்க எங்களுக்கெல்லாம் சீனியர்ஸ்மா, ஏஜ்லேயும் சரி எல்லாத்துலேயும் சரி. பட் சொன்னதுக்கு காரணம் நல்ல ஒரு சிங்கர், அஸ் வெல் அஸ் நல்ல ஒரு டான்ஸரு, அஸ் வெல் அஸ் ஒரு நல்ல மல்டி டேலண்டட் பர்சன்.
ம்
ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் ஃபியரே இருக்காது, நல்லா பண்ணுவாங்க. அதனால் சொன்னேனே தவிர.
ஸோ உங்களுக்கு சொல்லுங்க நிரஞ்சன், இந்த ரொமான்ஸ் வந்து எனக்கு இந்த ஹீரோயின் கூட பண்ணணும்னு ஆசை அப்படின்னா இந்த ஃபீல்டில் பார்க்கும்போது.
எனக்கும் வந்து இப்போ எனக்கு வந்து எல்லா ஹீரோயின் கூட பண்ணணும்னு எனக்கு ஆசை தான். ஸோ எனக்கு வந்து டைம் கிடச்சா எல்லா ஹீரோயின் கூடயும் பண்ணுவேன்.
சூப்பர். ஸோ இப்போ நம்ம ஒரு சின்ன செக்மெண்ட் பண்ண போறோம். அதே மாதிரி என்னன்னா, இது வந்து உங்களோட வீடியோ கமெண்ட்ஸ், இது வந்து அவரோட வீடியோ கமெண்ட்ஸ்.
ம் ம்
ஸோ இப்போ நீங்க மாத்தி மாத்தி அதை வந்து ரீட் பண்ண போறீங்க. அதுக்கு என்ன ரியாக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க ரீட் பண்ணுங்க.
12B wrong நாய்பி தலை இந்த மாதிரி கமெண்ட்டுக்கெல்லாம் வீடியோ பண்ணாதம்மா, நெக்ஸ்ட் டைம் அந்த சாங் பிடிக்காம போயிடுது.
ம்.
ஓகே, அடுத்து.
இவருக்கு வந்துமா super try but drone try again.
அதுக்கப்புறம் தளபதி டான்ஸ் அப்படின்னு போட்டு ஒரு பேர்டை போட்டு டான்ஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க.
ஆ
இந்த மாதிரி கண்டதும் போட்டிருக்காங்கம்மா.
ஓகே.
அதுக்கப்புறம் கெட்ட வார்த்தையை போட்டு உனக்கு அவ்வளோதான் லிமிட்டுன்னு போட்டிருக்காங்க.
ஆ
டேக் நம்பர் 69 நெவர் ட்ரை என்னென்னமோ போட்டிருக்காங்கம்மா.
ஆ ஆ நீங்க சொல்லுங்க.
ரயில்வே போலீஸ் யாராவது பார்த்தா அரெஸ்ட் பண்ணுவாங்க. இன்ஸ்டா அரெஸ்ட் பண்ணுனா இன்ஸ்டா நிம்மதியாக இருக்கும். அப்படி. அங்கிள் ஹேர்ஃபால் ஜாஸ்தியாக இருக்குது, அடிக்கடி ஹேரை பிடிச்சி நோண்ட தலை கையை வந்து தலையை பிடிச்சி நோண்டா கையை வந்து கையோட வந்து.
அடிக்கடி ஹேரை பிடிச்சி நோண்டாதீங்க, முடி கையோட வந்துடும்.
அப்புறம் நிறைய கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ் இருக்குது.
பேட் வேர்ட்ஸ் தான் வருது.
ரொம்ப இல்லை, கம்மியாக தான் வருது.
ஸோ மோஸ்ட்லி இதானே இப்போ என்னன்னா பேட் கமெண்ட்ஸ் வருதுல்ல, இது உங்களோட ஃபேன்ஸ் பார்ப்பாங்க, ஃபேமிலி பார்ப்பாங்க, சுற்றி இருக்க ஆட்கள்லாம் பார்ப்பாங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வருதுல்ல, இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணுவீங்க?
கலாச்சாரத்தை மீறி இது தப்பு பண்ணக்கூடாதுமா. அவங்க நம்மளுக்கு மட்டும் இல்லாமா பெரிய பெரிய ஆக்டர்ஸே அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க.
ம் ஓ
பெரிய பெரிய ஈவன் தனுஷ் அண்ணாவை பேசாத பேச்சா என்னையெல்லாம் பேசிட்டாங்க.
ம்
ஸோ அவரையுமே என்ன கெட்ட வார்த்தைன்னு இல்லை, ஏதாவது ஒரு சின்ன இஷ்யூஸ் வந்தாலும் அதை பெருசாக கொண்டு வந்து அதை பெருசாக பேசி அவங்கள பற்றி நடிகர்களுக்கு இப்போ நம்மளாவது கமெண்ட் மட்டும் தான் வருது, அவங்களோட பர்சனல் மேட்டர்லுமே அவங்க பண்ணாத தப்புக்கு நிறைய பேர் அந்த மாதிரிலாம் இதெல்லாம் தப்புமா, பண்ணக்கூடாது, கலாச்சாரத்தை மீறிய செயல்.
ம் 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 ம்
நீங்கள் உங்கள் வீடியோவை எத்தனை டேக்கில் எடுப்பீங்க சார்?
சிங்கிள் டேக் தான்மா. நீங்கள் எத்தனை டேக் படுப்பீங்க?
நான் வந்து சிங்கிள் டேக் வீடியோஸ் எல்லாம் நான் எடுப்பேன். நான் நிறைய சிங்கிள் டேக்ஸ் வீடியோஸ் பண்ணுவேன்.
ம்
ஆனால் நான் வந்து ஒரு ஒரு வீடியோ எடுக்கும் போதும் ஒரு 10 டேக்ஸ் ஒரு 15 டேக்ஸ் பண்ணுவேன்.
ம்
நான் மெனக்கெட்டு பண்ணேன், அதில் எது பெஸ்ட்டாக இருக்கோ அதை நான் வந்து அப்லோட் பண்ணுவேன்.
ம்.
ஒவ்வொரு சீனையும் 10 டேக்கு 15 டேக்லாம் எடுக்கிறாங்களே, ஸோ இவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கும், என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க இவங்க?
இப்போ தனுஷ் அண்ணாவே 3 ஃபிலிமில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தை கட் பண்ணிக்கிற சீனுக்கு வந்து கிட்டத்தட்ட 7-8 டேக் எடுத்திருக்கார் வேலை. எல்லாமே நான் நியூஸில் பார்த்தது தான்.
ம் ஆனா அதை ஒருத்தர் தம்பிக்காரி நீங்க பண்ணி காட்டுங்கண்ணே, லைவா பார்க்கணும்ண்ணே, லைவா பார்க்கணும்ண்ணே.
பட் நான் டக்குன்னு சிங்கிள் டேக்கில் பண்ணுறேன். ஓகேம்மா. யதார்த்தமாமா இது வந்து ஒவ்வொரு டிபெண்ட்ஸ் அப்பான் the person, ஒவ்வொருத்தவங்களுக்கும் மாறும். அவர் வந்து 7 டேக் எடுத்திருக்காரு. அவர் வந்து ஒரு பெரிய நடிகர், கிட்டத்தட்ட பழந்துன்னு அவரு கொட்டை போட்டார் ஆரம்பத்தில்.
ம்
அவர் மாதிரி டான்ஸ் ஆடலாம் யாருனாலையும் முடியாது கிட்டத்தட்ட தனுஷ் அண்ணா.
ம்
ஸோ அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமைமா.
ம்
தனுஷ் அண்ணா மாதிரி இப்போ நான் நடிக்கிறேன் இல்லையா, அவருக்கு ஈக்குவலாக என்னால் டான்ஸ் ஆட முடியாது.
ஆமா, இப்போ அவருக்கு ஈக்குவல் நடிக்கிற நம்மளால அந்த டான்ஸ் வந்து ஆமாண்ணே கண்டிப்பா.
அவர் பிச்சு உதறாரு. உண்மைதான், உண்மையை தானம்மா சொல்கிறோம். அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை.
நான் இப்போ தம்பி அத்தனை டேக் எடுக்கிறான்னா நான் பார்த்த வரைக்கும் தம்பி சூப்பர் டான்ஸ் ஆடுவான்.
ம்
தம்பியோட டான்ஸ் வந்து எப்படின்னா, இப்போ ஒரு படத்துல ஒரு சாங்கை பார்க்குறான்னா அதே மாதிரியே ஆடுவான்.
ம்
அந்த ஸ்டெப் எல்லாமே ஒரு 90% அந்த ஹீரோ மாதிரியே கொண்டு வந்துருவான்.
ம். அந்த சீன்ஸை வந்து நல்லா அப்சர்வ் பண்ணுங்கம்மா, அப்சர்வ் பண்ணுங்க. அதான் என்ன அப்சர்வ் பண்ணாலும் ஒரு விஷயம் இருக்குது, ஒரு விஷயம் இருக்குமா. அது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்குன்னு இறைவன் கொடுக்குற ஒரு வரங்கள்.
ம்
சிலர் இப்படி பண்ணுவாங்க. இப்போ இவர் சூப்பராக டான்ஸ் ஆடுறா, அப்படி தனுஷ் அண்ணா பயங்கரமாக டான்ஸ் ஆடுறாரு.
ம் ம் ம்
தனுஷ் அண்ணா மாதிரி டான்ஸ் ஆட முடியல. பட் சிவாஜி கணேசனும் அப்படி தான் நல்லா நடிப்பார். பட் டான்ஸு ஸ்டெப்ஸ் எல்லாம் அப்படி ஒவ்வொருத்தவங்களோட இதுமா.
கொஞ்சம் இதாக இருக்கு.
இப்போ இவர் பண்ணுறது நல்லா இருக்குது.
ம்
அதை வந்து இத்தனை இது மாதிரி பண்ணி குறைங்க அப்படின்னு பண்ணால் இம்ப்ரூவ் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாதுமா.
ம்
கண்டிப்பாக ஒரு ஆட்டோமேட்டிக் பை ப்ராக்டிக்ஸில் வந்துடும் அது.
ம். அண்ணா, இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நடிக்கிற வாய்ப்பு வந்துச்சுன்னா, ஃபியூச்சர்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற வாய்ப்பு வந்துச்சுன்னா, ஒரே ரெண்டே ரெண்டு ரோல் இருக்குண்ணே. ஒன்று ஹீரோ ரோலு, இன்னொன்று வில்லன் ரோலு. ரெண்டுமே ஒரு பெரிய ரோல்னே வச்சுக்கோங்களேன், படத்துல முக்கியமான ரோல். எக்ஸாம்பிள் என்ன, மாஸ்டர் படத்துல இருக்காங்களே இப்போ விஜய் சேதுபதி விஜய். ஸோ இந்த மாதிரி ஒரு ரோல் அப்படின்னா நீங்க என்ன ரோல் எடுப்பீங்க? நீங்க என்ன ரோல் எடுப்பீங்க?
நான் வந்து Vijay sir, Thalapathy Vijay sir role எடுப்பேன்.
ம்.
தளபதி விஜய் சார் ரோல் எடுப்பீங்க. ஆனா நீங்க என்ன எடுப்பீங்க? எனக்கு தெரியும் நீங்க என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு.
<laughs> ஏம்மா அதில் விஜய் சேதுபதி, இது விஜய் சேதுபதி சீன் நல்லா இருக்குமா? நம்ம ரீல்ஸே நிறைய பண்ணி போட்டிருக்கோம்ல.
ஆமா, நீங்க நிறைய பண்ணிருப்பீங்க. நான் இப்ப அதை லைவா பார்க்க போறேன். என்னன்னா, மக்கள் ஸ்டார் நிரஞ்சன் வந்து விஜயாவும், குட்டி நடிகர் திலகம் திவாகர் வந்து விஜய் சேதுபதியாவும் அந்த சீனை வந்து ரீக்ரியேட் பண்ண போறாங்க.
டேய் நீ யாரு, உன் வேலை என்ன, அந்த பசங்களை ஏன் யூஸ் பண்ணுற, இது எதுவுமே எனக்கு தெரியாது. நான் தெரிஞ்சுக்குவேன். பொடி பசங்க பின்னால் ஒளிஞ்சு வேலை செய்கிற பொட்ட பசங்க யாருன்னு கண்டுபிடிப்பேன். உன்னை தேடி வந்து உன் முன்னாடி நின்று அந்த பசங்க சாவுக்கு நான் பதில் சொல்ல வெப்பண்டா.
என்ன வாத்தி, எத்தனை விக்கெட் அவுட்டு? எனக்கு தெரிஞ்ச நியூஸ் படி 2 விக்கெட் அவுட்டு, 2 ரிட்டையரில் கட்டு. இதுக்கு மேலே அந்த பசங்களோட தான் சுற்றுவேன்னு வச்சுக்கவே, இன்றைக்கி செத்தவே நாளைக்கு சாவான், நாளைக்கு செத்தவே நாடாக்கு சாவான், அப்புறம் சாவான், அப்புறம் சாவான், அப்புறம் செத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏ வாத்தி வாத்தி, நான் பிறக்கிறப்ப குப்புற படுக்கலையா, மட்டமல்லாக்க படுத்திருந்தேனா.
வெயிட் பண்ணுறா, தான் நான் நேரில் வரேன்டா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே, மிரட்டிட்டீங்கண்ணே மிரட்டிட்டீங்கண்ணே, சூப்பர்ண்ணே. நீங்க ரெண்டு பேர் பண்ணதுலேயே வந்துட்டு ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, அந்த மேரிகோல்டு வச்சுட்டு கில்லி ஒரு ஆக்டிங் பண்ணிருக்கீங்க, நீங்களும் பண்ணிருப்பீங்க, தம்பி அதை பண்ணிருப்பான்.
ம் ம் ம்
அவன் பண்ணதும் ஓரளவுக்கு ரீச் இருக்கும், நீங்க பண்ணது செம்ம ரீச், செம்ம வைரல்.
ம் ம்.
இப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதை வந்து பண்ணி காட்ட போறீங்க. நான் உங்களுக்காண்டியே நீங்க வரீங்கன்னு தெரிஞ்சு அந்த மேரிகோல்டு பிஸ்கெட்டே நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
நான் கல்யாணத்துக்கு போகாதது காரணமே
3.
இந்த பிஸ்கெட் தான்.
சொன்னேன் ஆக்சுவலாக ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எனக்கு நல்லா சிரிச்சு சிரிச்சு வயிறே வலுத்துருச்சு அந்த அளவுக்கு. என்னன்னா, இது வந்துட்டு நம்மளோட விஷயத்தை வந்து நீங்கள் அழகாக வெளிக்காட்டுறீங்க, நல்லா இருக்குது இதை பார்க்குறதுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து அடுத்த நடிகர் திலகம் டாக்டர் திவாகர் ஆகவும் நீங்கள் வந்து சூப்பர் ஸ்டாரை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கும் எங்கள் சேனல் சார்பாக நான் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். இது வந்து முற்றிலும் வந்து ஒரு நகைச்சுவைக்காக எடுக்கப்பட்ட நிகழ்ச்சி தான். இதுக்கு கீழே வந்து யாரும் தேவையில்லாம தப்பாலாம் கமெண்ட் பண்ணிடாதீங்க. அவங்களோட திறமையை வந்து அவங்க காட்டினாங்க. ஸோ இது யாரையும் தாக்குற மாதிரியும் கிடையாது, யாரையும் வந்து பழிவாங்குற நோக்கத்தும் கிடையாது. ஸோ என்னையும் தனிப்பட்ட முறையில் தாக்கிறாதீங்க. எல்லாமே ஒரு ஜாலியாக பண்ண நிகழ்ச்சி தான். ஸோ அண்ணா ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா, thank you so much அண்ணா.
சரிம்மா, தேங்க்ஸ்மா, thanks.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.